அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மாம்பழம் சின்னம் யாருக்கு? சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணை. பாட்டாளி மக்கள் கட்சியில் தந்தை மகனுக்கு இடையே மிகப்பெரிய மோதல் நிகழ்ந்து வருகிறது. அன்புமணி ராமதாஸ் தான் கட்சியை கைப்பற்றிவிட்டேன், பாட்டாளி மக்கள் கட்சி எனக்குத்தான் சொந்தம், கட்சியையும் சின்னத்தையும் தேர்தல் ஆணையம் எனக்குத்தான் வழங்கியுள்ளது, எனவே ராமதாஸ் அரசியலிலிருந்தே ஒதுங்கிக் கொள்ளலாம் என்பது போன்று பேசி வருகிறார். அதே சமயத்தில் ராமதாஸ் தரப்போ, இந்த கட்சியை தொடங்கியது நான் தான், இந்த கட்சியின் அனைத்து விதமான அதிகாரம் எனக்குத்தான் உள்ளது, அன்புமணி ராமதாசினுடைய பதவிக்காலம் மே மாதம் 29ஆம் தேதியோடு நிறைவு பெற்றுவிட்டது. அவரது பதவிக்காலத்தை நாங்கள் மேலும் பொதுக்குழுவின் மூலமாக நீட்டிக்கவில்லை. நீட்டிக்கப்படாமல் அவரது பதவிக்காலத்தை அவர் தொடர முடியாது. மேலும் தேர்தல் ஆணையத்தை போலியான ஆவணங்களை கொடுத்து நம்ப வைத்துள்ளார். இதனால் தேர்தல் ஆணையம் கட்சியையும் சின்னத்தையும் அவருக்கு அளித்துள்ளதாக அவர்களே கூறுகிறார்கள். இதை ஏற்க முடியாது என ஏற்கனவே ராமதாஸ் தரப்பு டெல்லி உயர்நீதிமன்றத்தை நாடியது. அப்பொழுது டெல்லி உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்தை அழைத்து விசாரித்த போது தேர்தல் ஆணையம் ஒரே கட்சியைச் சேர்ந்த இருவர் நான் தான் தலைவர் என உரிமை கோரினால் கண்டிப்பாக சின்னத்தை முடக்குவோம் என குறிப்பிட்டிருந்தார்கள். மேலும் டெல்லி உயர்நீதிமன்றம் நீங்கள் உரிமையியல் நீதிமன்றத்தை அணுகுங்கள் என கூறியிருந்தது. அதன் அடிப்படையில் ராமதாஸ் அணி சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடியிருந்தது. அந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது இருதரப்பு வாதங்களையும் நீதிபதி அவர்கள் கேட்டறிந்தார். அப்பொழுது ராமதாஸ் தரப்பு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் ராமதாஸ் தான், அவருக்குத்தான் கட்சியில் யாரை நீக்குவது என்றாலும் சேர்ப்பது என்றாலும் அதிகாரம் உள்ளது. அன்புமணியினுடைய பதவிக்காலம் ஏற்கனவே நிறைவு பெற்றுவிட்டது. அவர் தேர்தல் ஆணையத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களையும் ஏமாற்றி கட்சி எனக்கே உரியது என்பது போன்று பேசி வருகிறார். அவர் கட்சியினுடைய உண்மையான தலைவர் இல்லை என வாதிட்டார்கள். மேலும் சென்னை உயர்நீதிமன்றம் இந்திய தேர்தல் ஆணையத்தை அணுகியுள்ளது. இந்திய தேர்தல் ஆணையம் 2 வார காலத்திற்குள்ளாக பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் யார் மற்றும் சின்னமும் கட்சியும் யாருக்கு சொந்தம் என்பதில் நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கிறீர்கள் என்பதை அறிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளது. மேலும் 2 வார காலத்திற்குள் தேர்தல் ஆணையம் அளிக்கக்கூடிய பதிலின் மூலம் இவர்களுக்கான விடை கிடைக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. அதன் பின்பு நீதிமன்றம் தீர்ப்பளிக்கும். இது பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. ஏனெனில் NDA கூட்டணியில் அவர் இணைந்தபோது பாட்டாளி மக்கள் கட்சியை தேர்தல் ஆணையம் எனக்கு அளித்துவிட்டது என்று கூறிதான் அந்த அணிக்கே சென்றார். மேலும் NDA கூட்டணியில் 17 MLA சீட்டுகளையும் ஒரு ராஜ்யசபா சீட்டையும் பெற்றுள்ளார். அது மட்டும் இல்லாமல் அவர் விதித்த முதல் நிபந்தனை, கண்டிப்பாக ராமதாஸ் அணி இந்த கூட்டணிக்கு வரக்கூடாது, அப்படி அவர் இங்கே வந்தால் நான் கேட்கக்கூடிய அதே தொகுதிகளைத்தான் அவரும் கேட்பார், இதனால் கூட்டணிக்குள் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும், அது தேவையில்லாத ஒன்று. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய 90% நிர்வாகிகள் என்னோடு தான் உள்ளார்கள், வெறும் 4-5% நிர்வாகிகள் மட்டுமே அவரோடு உள்ளார்கள். கட்சியினுடைய இளைஞர் பலம் என்னோடு தான் உள்ளது. மேலும் தொண்டர்களும் எனக்குத்தான் வாக்களிப்பார்கள். ராமதாஸை இனிமேலும் யாரும் நம்பப்போவதில்லை. எனவே அவர் நமது கூட்டணிக்கு தேவையில்லை. ஒருவேளை அவரை நீங்கள் இணைப்பேன் என்று கூறினால் நான் கூட்டணியிலிருந்து வெளியேறி விடுவேன் என கூறியதால் தான் அதிமுக பாஜக தரப்பு வேறு வழியில்லாமல் ஒப்புக்கொண்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. அதிமுக மற்றும் பாஜக என்ற இரு கட்சிகளுமே தந்தை மகன் என இருவரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கருதியது. மேலும் அதிமுக தரப்பு ராமதாஸோடு நாங்களே பேசுகிறோம் என்று கூறிய போது அன்புமணி ராமதாஸ் அதனை மறுத்துவிட்டதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. தேவையில்லாத செயல் இது, எங்கள் கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனை, அதிமுகவிலும் இதுபோன்று உட்கட்சி பிரச்சனை உள்ளது, அதனால் நாங்கள் அதில் தலையிட முடியுமா என்ன என எதிர்கேள்வி எழுப்பியதாகவும் அதன் பின்புதான் எடப்பாடி பழனிசாமி தரப்பு அமைதியானதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தற்பொழுது கட்சியும் சின்னமும் யாருக்கு என்பது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்துள்ளது. நீதிமன்றத்தினுடைய இறுதி தீர்ப்பிற்காக இருவரும் காத்துள்ளார்கள். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் அனைவரும் இதனால் வருத்தமடைந்து வருகிறார்கள். காரணம், பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி, அவர்களின் நலனுக்காக போராடி வந்த கட்சி தற்பொழுது தந்தை மகனின் மோதலால் அழிந்து வருவதாக அவர்கள் கருதுகிறார்கள். நன்றி.